ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எனக்கான டபுள் எவிக்ஷன் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சாச்சனா எலிமினேஷன், ஆனந்த் எலிமினேஷனும். ஆக்சுவலாக ரெண்டு பேரோட எலிமினேஷனும் ரொம்பவே க்யூட்டாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த வன்மத்தை காட்டாமல் கேமை ப்ளே பண்ணிட்டு அழகாக அவங்க வெளியில் வந்து எல்லாரோடைய ஹார்ட்டையும் டச் பண்ணிட்டு போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இவ்வளோ நாள் சாச்சனாவை திட்டிகிட்டு இருந்தவங்களும் சரி, ஆனந்தியை திட்டிகிட்டு இருந்தவங்களும் சரி, அவங்க வெளில போகும்போது சரி இவங்க கேமுக்காக தான் இது பண்ணியிருக்காங்களோ, இவங்க நல்ல இப்படி ஒரு நல்ல நல்ல சோலோ, இவ்வளோ நல்ல ஹியூமன் பீயிங்கா அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கிற வகையில் அவங்களோட ஸ்பீச்சும் அவங்களோட பிஹேவியரும் இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதில் வந்து எனக்கு முக்கியமாக சாச்சனா பற்றி சொல்லணும் அப்படின்னு ஆனந்தி பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி சாச்சனா பற்றி வந்து சாச்சனாக்கு வந்து பிபி டீம்லேருந்து அந்த ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு அந்த டாஸ்க்காக அதை படிப்பாங்க இல்லைங்களா? சாரி, டாஸ்க்குன்னு வருது. அந்த ஒரு ஃபுல்லாக வந்து அதை டிஸ்கிரைப் பண்ணி அந்த இது படிப்பாங்க இல்லைங்களா? அந்த கிஃப்ட்டை பற்றி அதை மஞ்சரி தான் படிப்பாங்க. அது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதை ஒரு வீடியோவாகவே அதை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் எதுக்கு போடுறேன் அப்படின்னா, அந்த பொண்ணு அந்த கேமை வந்து ஃபேராக அடித்து, அன்ஃபேராக அடித்து, அடித்து விளையாடிச்சு, என்ன சொல்கிறது, அடாவடியாக அடித்து, எப்படி நம்ம விமர்சனம் வச்சாலும், ஆனால் நம்மளுக்கு நம்ம ஒரு வேலையாக வந்திருக்கோம், நம்மளுக்கு வந்து சம்பளம் கொடுத்து இந்த வேலையை கொடுத்துருக்காங்க, இல்லை நம்மளுக்கு இது வந்து பிடிச்ச வேலைன்னு நம்ம செய்யணும், இவ்வளோ நாள் பிக் பாஸ் ஷோவில் நம்மளுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்த்துருக்கோம், வந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு எடுத்த அந்த ஸ்டபன்னஸும் அந்த ஸ்ட்ராங்கும் இருக்குது இல்லைங்களா? அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இது ஒரு கான்ட்ரவர்சி ஷோ, வெளில அந்த பொண்ணு பண்ணுறது வெளில கான்ட்ரவர்சியாக போகும் அப்படின்லாம் முத்து நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்லியிருந்தாலும், இல்லை எனக்கு இது தெரியும், இல்லை எனக்கு இது தேவைப்படுது, நான் இதை பண்ணுவேன், ஏன்னா இது ஒரு கேம் ஷோ, ஆனால் இதை எப்படி எனக்கு வந்து வெளில போய் ஃபேஸ் பண்ணிக்க எனக்கு முடியும் அப்படிங்கிற ஒரு பிரேவ்னஸோட அந்த பொண்ணு வந்து அந்த ஷோவை செம்மையாக பண்ணிச்சு. வாங்கின காசுக்கோ இல்லை அந்த ஷோக்குள்ளே நம்ம எதையாச்சும் ப்ரூஃப் பண்ணணும்னு வந்த அந்த வைராகியத்தோ அந்த பொண்ணு வந்து நல்லாவே பண்ணுச்சுன்னு சொல்லணும். இன்ஃபேக்ட் அந்த ஷோ விட்டு வெளியில் போகிற அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பொண்ணு கேம் ஆடிட்டு தான் போச்சே தவிர ஆடாமல் மிக்சர் கண்டென்ட்டாக போகலை. அந்த பொண்ணு பண்ணதை பார்த்தாவது அங்கே நிறைய பேர் உள்ள மிக்சர் கண்டஸ்டன்ஸாக உட்காந்துருக்கோங்க, கொஞ்சமாவது வேக்கப்போட அந்த பொண்ணு இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆடி இருக்கு, நம்ம என்ன பயந்துட்டு பயந்துட்டு உட்காந்துருக்கோம், இல்லை ஹைட் அண்ட் சீக் விளையாடிட்டு இருக்கோம், அந்த பொண்ணு எவ்வளோ சூப்பராக அடித்து விளையாடிச்சு அப்படிங்கிற ஆங்கிளில் யோசிச்சு கொஞ்சமாவது வாங்கின சம்பளத்துக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொன்று, அந்த டாஸ்க்கை வந்து படிக்கும்போதே இது ஒவ்வொரு பொண்ணுக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அந்த பொண்ணு ஃபேராக ஆடல, ஒரு சில இடத்துல அடாவடியாக இருந்துச்சு, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். அதை தவிர்த்து அந்த பொண்ணுக்கான ஏஜுக்கும் அந்த மெச்சூரிட்டி லெவலுக்கும் மீறி அந்த பொண்ணு வந்து கிட்டிஷாகவும் இருந்திருக்கு, அடாவடியாகவும் பேசியிருக்கு, டாஸ்க்குன்னு வரும்போது ஸ்மார்ட்டாக யோசிச்சும் பண்ணியிருக்கு. எல்லாத்தையுமே ஆளினால அந்த ஒரு பொண்ணு பண்ணும்போது இதை வந்து அந்த பொண்ணு தெரிஞ்சு பண்ணிச்சா தெரியாமல் பண்ணிச்சான்னு தெரியாது. அந்த பொண்ணு பண்ண மிஸ்டேக்ஸ்லாம் மேபி வெளில போய் கரெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை கேமுக்காகவே அந்த பொண்ணு அதை ப்ளே பண்ணியிருக்கலாம். எது எதுவாக இருந்தாலும் அந்த பொண்ணோட அந்த பிரேவ்னஸையும் ஸ்ட்ராங்னஸும் ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் மோட்டிவேஷனலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடது. இதை பிக் பாஸே பாராட்டி சிலம்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்து அந்த ஃபோட்டோவை கொடுக்கும்போது அந்த பொண்ணு அந்த கேமை நல்லா தான் ஆடி இருக்கு அப்படின்றது விதமாக எனக்கு பார்க்க தோணுச்சு. ஸோ அந்த டாஸ்க் அப்படியே படிக்கலான்னு எனக்கு தோணுச்சு. இது வந்து எனக்கு வியூஸ் வருமா, லைக் போடுவீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு வந்து ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலாக நம்ம ஏதோ ஒன்று சொசைட்டியில் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிற பொண்ணுங்களுக்கும், இல்லை நம்ம பொண்ணு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து ஒரு ஸ்ட்ராங்காகவும் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம நினச்சா நம்ம பண்ண முடியும். இல்லை நம்ம நினைக்கிறத பண்ணுறதுக்கு 1008 விமர்சனம் வந்தாலும் அது தப்போ சரியோ, ஆனால் நம்மளுக்கு அது தேவையாக இருக்குது, இல்லை அது ஒரு நியாயமான பட்சத்தில் நம்ம அதை ஃபேஸ் நம்மளுக்கு அது நம்ம செய்யணும்னு நம்மளுக்கான ஒரு நியாயமான கருத்து இருக்குது அப்படின்னா மற்றவங்க என்ன சொன்னாலும் I just don't care அப்படிங்கிற விதத்தில் நம்ம ரூட் சரியாக இருந்தால் அதை ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கலாம், எவ்வளோ வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அப்படிங்கிற இடத்துக்கு அந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறது, அந்த ஒரு வைராக்கியத்தை காட்டுற இடத்துலையும் அந்த ஸ்போர்ட்டிவ்னஸை காட்டுற இடத்துலையும் அந்த பொண்ணு நான் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். இன்னமும் கேம் ஆட விளையாடிட்டு இருக்கவங்களுக்கு நடுவில் அந்த பொண்ணு அடித்து விளையாடினது சூப்பர்னு நான் சொல்லுவேன். அதுக்காகவே எனக்கு வந்து அது அந்த இது வரைக்கும் நான் எந்த டாஸ்க்கும் அப்படி படித்ததில்லை, பெருசாக பார்த்தது கூட இல்லை. இந்த வாட்டி வந்து அதை நான் பார்த்து எழுதி வச்சு எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் நான் படிக்கிறேன் கைஸ். Thank you. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் போட்டுடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த டாஸ்கில் இருந்தால் மஞ்சரி இப்படி தான் படிக்கிறாங்க. வலிமை, போராட்ட குணம் மற்றும் துணிச்சல் ஆகியவை தமிழ்நாட்டின் வளமான கலாச்சார வரலாற்றை எப்போதும் வரையறுத்துள்ளன. தமிழ் மரபின் அசைக்க முடியாத உணர்வுக்கு ட்ரிபியூட் செலுத்தும் வகையில் நண்டு பிரீமியம் தோத்திஸ் ஃபேப்ரிக்கிலிருந்து வடிவமைக்கப்பட்ட தனித்துவமான கலைப்படைப்பை சாச்சனாவுக்கு பெருமையுடன் வழங்குகிறது. தமிழ்நாட்டின் வீரமான வரலாற்றை பிரதிபலிக்கும் விதமாக உங்களுக்கு இந்த டிசைன் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிலம்பம் தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஆழமாக வேரூன்றிய ஒரு பண்டைய தற்காப்பு கலை. வலிமை, வேகம் மற்றும் போராட்ட குணம் ஆகியவற்றை சிலம்பம் பிரதிபலிக்கிறது. அதன் நீடித்த மரபு தற்காப்பு கலையின் பாரம்பரியத்தையும் ஒழுக்கம், திறமை மற்றும் விடாமுயற்சியின் முக்கியத்துவத்தையும் முன்னிலைப்படுத்துகிறது. கலைப்படைப்பு எங்களின் பரிசு. அது மட்டும் இல்லாமல் உங்களின் பயணம் இந்த பிபி பயணத்தில் உங்களின் இந்த பிபி பயணத்தில் நீங்கள் காட்டிய உறுதி மற்றும் போராட்ட குணத்தை பாராட்டும் விதமாக இது உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த அர்த்தமுள்ள பரிசு வீரத்தின் நீடித்த நினைவூட்டலாகவும் வாழ்க்கை உங்களை எங்கு அழைத்துச் சென்றாலும் தமிழ் மரபின் அசைக்க முடியாத உணர்வை உங்களுக்கு ஊக்குவிக்கும். இதுதான் கைஸ் அதில் இருந்தது. இதில் ஸ்பெசிஃபிக்காக உங்களின் இந்த பிபி பயணத்தில் நீங்கள் காட்டிய உறுதி மற்றும் போராட்ட குணத்தை பாராட்டும் விதமாக இது உங்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு அந்த கேமை சூப்பராக ஸ்ட்ராங்காக ஸ்டடியாக விளையாடியிருக்கு அப்படிங்கிறத பிபி டீம் அப்ரிஷியேட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு ஒரு ஸ்ட்ராங் ஸ்மார்ட் பிரேவ் கேர்ள் அப்படிங்கிறத அப்புறம் அந்த பிக்சரையும் அழகாக கொடுக்குறாங்க. அதில் நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த சிலம்பம் அது வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்குது.
அந்த பொண்ணே சொல்லுது, எனக்கு வந்து சிலம்பம் தெரியாது, பட் ஆனால் என்னை ஒரு பிரேவ் கேர்ளாக நினச்சி நீங்கள் எனக்கு இது கொடுத்ததுக்கு thanks அப்படின்னு சொல்லுது. ஸோ ஒரு பொண்ணே இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக அந்த வீட்டில் எடுக்க முடியும்னா, இத்தனைக்கும் அந்த பொண்ணு அந்த வீட்டில் இருக்கிறதுல ரொம்ப வயசில் சின்ன பொண்ணு தான். 21 இயர்ஸுங்கிற ரொம்ப சின்ன வயசுலாம் கிடையாது. பட் ஆனால் இதில் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி வந்துருச்சுன்னா வெளில போய் நம்ம அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணோங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியும். இதுக்கு மேலே தான் அந்த பொண்ணு கரியரை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பொண்ணோட பிரேவ்னஸ் கூட அங்கே உள்ளே இருக்க மற்ற ஜென்ஸுக்கோ மற்றவங்களுக்கோ இல்லை. அப்படிங்கும்போது இந்த விஷயத்தில் இன்னும் மிக்சர் கண்டஸ்டன்ஸாக உட்காந்துருக்கவங்க இதுக்கு மேலே கேம் ஆடுவாங்களான்னு யோசிக்கிறத விட அவங்கள உள்ளே வச்சிருக்கிறது தேவையில்லைன்னு நினச்சி at least BB team next next வர வீக்கில் ஓரளவுக்கு கண்டென்ட் கொடுக்குறவங்கள உள்ளே வச்சுட்டு கண்டென்ட் கொடுக்காதவங்கள வெளில எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட ரிக்வெஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல மஞ்சரியும் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நீ ஃபுல்லாக வாழ்ந்திருக்க சாச்சனா, எல்லா இடத்துலையும் நுக்கன் கார்னர் உன்னோட ப்ரெசன்ஸ் இருந்திருக்கு, நீ செம்மையாக கேம் ஆடிருக்க அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு செம்மையாக அப்ரிஷியேட் பண்ண விதத்தில் தான் இருந்தது. நிஜமாவே இவ்வளோ நாள் சாச்சனாவை திட்டிகிட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கான எபிசோடில் சரி இந்த பொண்ணு இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமோ, நம்ம தான் நாமினேட் பண்ணி ஓட்டிங் பண்ணி வெளில எடுத்துட்டோம், ஓட்டிங் பண்ணலையோ, ஐ மீன் ஓட்டிங் பண்ணாதனால தான் அந்த பொண்ணு வெளில போயிருக்கு, ஓட்டிங் பண்ணால் இருந்திருக்கோம்ல அப்படின்னு யோசிக்கும் போது இதில் இன்னொரு விஷயமும் என்ன இருக்குன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, போன வாரம் 2 வாரத்தில் அந்த பொண்ணுக்கு ஓட்டிங் இல்லைங்க. பட் ஆனால் அந்த பொண்ணு இந்த வாரம் ரொம்ப அன்ஃபேராக ஆடிச்சானா அதுவும் இல்லை, சட்டிலாக ஓரளவுக்கு நியூட்ரலாக ஆட ஆரம்பிச்சது. கண்டென்ட் கொடுக்கல அப்படின்னாலுமே ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் நியூட்ரலாக தெரிஞ்சது, பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்க வேண்டிய எடுத்து வச்சது, பிரச்சனை பண்ணலை. அப்படிலாம் இருக்கும். ஏன் இந்த வாரம் எடுத்தாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது அந்த பொண்ணுக்குன்னு வெளில ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. இது வரைக்கும் அந்த பொண்ணு ஆடின கேமில் நிறைய ஃப்ளாஸ் இருந்திருக்கலாம், நிறைய மைனஸ் இருந்திருக்கலாம். அப்போ மேபி வெளில அனுப்புனா அந்த பொண்ணுக்கான வந்து கான்ட்ரவர்சிஸ் நிறைய ஜாஸ்தியாகும், அந்த பொண்ணுக்கு அது பர்சனலாக அட்டாக் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பொண்ணு நல்ல விதமாக இந்த வாரத்தில் ஆடும்போதே வெளில எடுத்துட்டா நல்ல பேரோட அந்த பொண்ணு வெளில போயிடும், சொசைட்டி அந்த பொண்ணு ஃபேஸ் பண்ணவும் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். பிபி டீம் யோசிச்சிருக்கலாம். இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு பொண்ணோட கெரியரை வந்துட்டு அந்த கான்ட்ரவர்சிஸோ இல்லைனா வந்து அந்த சோஷியல் மீடியாவில் போடுற அந்த ட்ரால்ஸோ எதுவும் அந்த பொண்ணை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும்னா அந்த பொண்ணோட பாசிட்டிவ் ஷேடை காமிச்சிருக்க இந்த வீக்லேயே அந்த பொண்ணை வெளில எடுத்தலான்னு கூட பிபி டீம் யோசிச்சிருக்கலாம். இது ஒரு நல்ல பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் யோசிப்பேன். அப்படி பிபி டீம் யோசிச்சிருந்தாலும், அப்படி யோசிச்சிருந்தாலும் இல்லை சாதாரணமாக வெளில போயிருந்தாலுமே கண்டிப்பாக அந்த பொண்ணோட எலிமினேஷன் எல்லார் மனசையும் ஏதோ ஒரு இடத்துல என்ன சொல்கிறது கொஞ்சம் வந்து ஃபீலிங்ஸாக தான் இருந்தது அப்படிங்கிறது என்னால் உணர முடிஞ்சுது. இன்ஃபேக்ட் நானுமே அழுதுட்டேன்னு தான் சொல்லணும். அந்த பொண்ணு முத்து கூட எமோஷ்னலாக கனெக்ட் ஆனதோ மஞ்சரி கூட பேசினதும் நான் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது emotional moments of Muthu Manjari with Sachana அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த பொண்ணுக்குள்ளே இப்படி ஒரு அழகான மனசு இருக்குது. ஸோ அந்த பொண்ணு தான் இது. நான் மகாராஜாவில் பார்த்தா அந்த பொண்ணு தான் உள்ளே வரும்போது நடுவில் அந்த பொண்ணு பண்ணதெல்லாம் கேம் பர்ஸ்பெக்டிவ்ல பண்ணியிருக்கலாம். அப்புறம் வந்துட்டு வெளில போகும்போது அகைன் அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்குரிய குணங்களோட வெளில போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இவ்வளோதான் கைஸ் இந்த கேம்.
என்ன சொல்கிறது, எண்ட் ஆஃப் the டே எல்லாமே கேம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் it's okay. அந்த வன்மத்தை கேரி ஃபார்வர்ட் பண்ண வேண்டாம். சோஷியல் மீடியாவில் நம்மளுமே அவங்க கேம் ஆட வந்திருக்காங்க, அதோட ஓகே அப்படின்னு அதை விட்டுடுறது தான் ஒரு ஹியூமன் பீயிங்காக நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது என்னோட புரிதல். ஆஸ் ரிவ்யூவராக எனக்குமே அதனால தான் நான் யாரையும் அவ்வளோ ஹார்ஷ் வேர்ட்ஸ் சொல்ல மாட்டேன். இப்போ அவங்க ரொம்ப டாக்ஸிக்காக போனால் மட்டும் சொல்லியிருப்பேன். ஒரு சில இடத்துல நம்மளும் சாச்சனாவை பேசியிருக்கோம், இப்படி பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணியிருக்காங்கன்னு. இன்றைக்கி அவங்க எலிமினேட் ஆகும்போது, அப்படி நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ண ஒரு பொண்ணு எலிமினேட் ஆகும்போது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து அது கண்டிப்பாக ஃபீல் ஆயிருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா பர்சனலாக எனக்கும் ஃபீல் ஆச்சு. Okay guys, thank you.